வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விடுவிக்கப்பட்ட கைதிகள் தொடர்பில் விசாரணை செய்ய இருபத்தி எட்டு குழுக்கள் வவுனியா சிறைச்சாலைக்குள் அதிரடியாக நுழைந்த சிஐடி. முல்லைத்தீவில் தனியார் காணியில் முளைத்த பௌத்த தோரணம் இனம் தெரியாதோரால் அகற்றல். சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் ராஜினாமா, உயர் பதவிகளில் மாற்றம். ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சின் செயலாளர்கள் கைது செய்யப்பட வேண்டும், கம்மன்பில வலியுறுத்து. அக்குரணை பிரதேச சபையின் அதிகாரத்தை கைப்பற்றிய ஐக்கிய மக்கள் சக்தி. ஹல்துமுல்ல பிரதேச சபையின் தலைவர் பதவி தேசிய மக்கள் சக்திக்கு. போலீஸ் உத்தியோகத்தரை மிரட்டிய ஆளும் கட்சி எம்பி விசாரணைகள் தீவிரம். இராணுவ முகாமுக்கு அருகில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள், யாழில் பதற்றம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் ரஷ்யாவிற்கு விஜயம். இரண்டு மில்லியன் சாரதி அனுமதி பத்திரங்கள் விரைவில் ரத்து.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
நாடு முழுவதிலும் உள்ள சிறைச்சாலைகளில் ஆவணங்களை ஆய்வு செய்வதற்காக இருபத்தி எட்டு விசாரணை குழுக்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அனுப்பியுள்ளது.
பொது மன்னிப்புகளின் கீழ் கைதிகளை விடுவிப்பது மற்றும் விடுதலை செய்யப்படாத கைதிகளை விடுவிப்பது தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் ஆராய்வதற்காக இந்த குழு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வவுனியா சிறைச்சாலைக்கு வருகை தந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்றைய தினம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக இன்று காலை சிறைச்சாலைக்குள் நுழைந்த சிஐடி குழுவினர் வவுனியா சிறைச்சாலையை சோதனை செய்துள்ளதுடன் அங்கு தங்கியிருந்து கடமையில் ஈடுபட்ட அதிகாரிகளிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதே நேரம் வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலையில் பணியாற்றும் பத்திற்கும் மேற்பட்டவர்களை விசாரணைக்காக அனுராதபுரம் அழைத்துச் சென்றுள்ளனர்.
முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் திடீரென தனியார் காணி ஒன்றில் உருவாக்கப்பட்டு பௌத்த விகாரை வடிவிலான உருவம் இனம் தெரியாத நபர்களினால் அகற்றப்பட்ட சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது.
முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரிக்கு அருகில் தனியார் காணியொன்றில் இரு நாட்களுக்கு முன்னர் இரவோடு இரவாக பௌத்த சமயத்தை போதிக்கும் வகையில் மஹிந்த தேரரின் இலங்கை வருகையும் பௌத்த மதத்தினை ஸ்தாபித்தலும் என தலைப்பிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த பதாதை இனந்தெரியாதோரால் நேற்றைய தினம் இரவு கிழித்தெறியப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
சிறைச்சாலை திணைக்களத்தின் ஊடக பேச்சாளராக பணியாற்றிய சிறைச்சாலைகள் கண்காணிப்பாளர் காமினி பி திசாநாயக்க தனது ராஜினாமா கடிதத்தை சிறைச்சாலைகள் பதில் ஆணையாளரிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் புதிய சிறைச்சாலை ஊடக பேச்சாளராக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதி விடுவிக்கப்பட்டமை தொடர்பான தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஊடக பேச்சாளர் தனது ராஜினாமாவை சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் சிறைச்சாலைகள் துறையை மறுசீரமைப்பதில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் பதவிகளில் பல மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் துசார உபுல்தெனிய இடைநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து நீதியமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷான தனசிங்க பதில் ஆணையர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளதை போன்று ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர் ஆகியோரும் கைது செய்யப்பட வேண்டும் என பிவித்துருக்கில உரிமைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
பிவித்துருக்கல உரிமைய கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே உதய கம்மன்பில மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்படாத கைதியொருவரை விடுதலை செய்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் சிறைச்சாலையின் அதிகாரி ஒருவரும் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகமும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டிய கைதிகள் தொடர்பான விவரங்கள் ஜனாதிபதி செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அந்த பட்டியல் மீண்டும் ஜனாதிபதியின் செயலாளர், அமைச்சின் செயலாளர் மற்றும் சிறைச்சாலைகள் ஆணையாளரூடாக சகல சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படும். அப்படியாயின் சிறை கைதியொருவரின் பெயரை அந்த பட்டியலுக்குள் ரகசியமாக உள்ளடக்குவதென்றால் நான்கு பேர் அதில் சம்மந்தப்பட வேண்டும். ஜனாதிபதி செயலாளர், நீதியமைச்சின் செயலாளர், சிறைச்சாலைகள் ஆணையாளர் மற்றும் சிறைச்சாலை பணிப்பாளர் ஆகியோராகும். இதில் சிறைச்சாலைகள் பணிப்பாளர் குறிப்பிட்ட பெயரை உள்ளடக்கியிருந்தால் அவரை கைது செய்யலாம். ஆனால் சிறைச்சாலைகள் ஆணையாளரும் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலைகள் ஆணையாளர் இதில் தொடர்பு பட்டிருந்தால் அவருக்கும் மேலுள்ள ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர் ஆகியோரும் பொறுப்பு கூற வேண்டும். இதன்படி சிறைச்சாலைகள் ஆணையாளரை கைது செய்வதென்றால் அதே போன்று ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர் ஆகியோரும் கைது செய்யப்பட வேண்டும். ஜனாதிபதிக்கும் தெரியாது திருட்டுத்தனமாக பொது மன்னிப்பை எவராவது வழங்குவதாக இருந்தால் அதனூடாக அரச பொறிமுறை ஜனாதிபதியிடமிருந்து மீறி போயுள்ளது என்றே அர்த்தப்படுகின்றது என்றார்.
அக்குரணி பிரதேச சபையில் பெரும்பான்மை வாக்குகளுடன் வெற்றி பெற்று ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்க உள்ளது.
அதன்படி இன்று நடைபெற்ற அக்குரணை பிரதேச சபையின் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் இஸ்திகார் இமாதுதீன் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நடைபெற்ற வாக்குப்பதிவில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை முப்பதில் அதிகூடிய பதினாறு ஆசனங்களின் வாக்குப்பதிவை அவர் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தியின் தாரிக் அலி பதிமூன்று வாக்குகளை பெற்றார். இதற்கிடையில் சமிந்த திலகரத்ன பதினெட்டு வாக்குகளை பெற்று துணைத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வசந்தகுமார் பதினோரு வாக்குகளை மட்டுமே பெற்றார்.
கல்கமுள்ள பிரதேச சபையின் தலைவர் பதவியை தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை வாக்குகளால் கைப்பற்றியுள்ளது.
அதற்கமைய பதினோரு வாக்குகளை பெற்று ஜகத்குமார் ராஜபக்ச தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். உப தலைவராக சுயாதீன குழுவைச் சேர்ந்த ஆர் முருகேசன் தெரிவானார்.
போலீஸ் உத்தியோகத்தரை ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மிரட்டியதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெலிப்பென்னு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் சார்ஜென்ட் ஒருவரை கடுமையாக திட்டியதாகவும் இடமாற்றம் செய்யப்படும் என மிரட்டியதாகவும் களுத்துறை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பற்றி வெலிப்பென்னு போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியிடம் குறித்த சார்ஜென்ட் முறையிட்டுள்ளார். சட்டவிரோத மது விற்பனை செய்யும் ஒருவரை கைது செய்ததை தொடர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ ரணசிங்க சார்ஜென்ட் அஜித்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கடுமையான வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் வவுனியாவுக்கு இடமாற்றம் செய்வேன் என அவர் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் நடந்த உரையாடல்கள் மற்றும் முறைப்பாடுகள் ஓ ஐ சியின் போலீஸ் தகவல் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இது தொடர்பான உண்மை விரைவில் வெளிவரும் விசாரணை ஆரம்பமாகியுள்ளது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் அண்மையில் விடுவிக்கப்பட்டு இராணுவ முகாம் அருகில் உள்ள பகுதியில் எலும்புக்கூடு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த மனித மண்டையோட்டுடன் கூடிய மனித எச்சங்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பருவமழையின் போது ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் எழுபத்தி எட்டு வயதான முதியவர் ஒருவர் காணாமல் போயிருந்தார். ஆகவே இது அவரது எலும்பு எச்சங்களாக இருக்கலாம் என அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று காலை ரஷ்யாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டார்.
இந்த விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் செய்ய உள்ளார். ரணில் விக்ரமசிங்க பல சொற்பொழிவுகளில் கலந்து கொள்ளவும் உள்ளார். மேலும் இருபத்தி இரண்டாம் தேதி நாடு திரும்ப உள்ளார்.
திருகோணமலை வெருகல் படுகொலையின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் நிகழ்வு வெருகல் பூநகர் பகுதியில் இன்று நினைவு கூறப்பட்டது.
வெருகல் ஈச்சிலம்பற்று முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை ஏற்றி வந்து அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு முப்பத்தி ஒன்பது வருடங்களாகியும் நீதியும் நிவாரணங்களும் கிடைக்காத நிலையில் குறித்த நினைவேந்தலை பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். நினைவேந்தல் நிகழ்வில் முதலில் ஆத்ம சாந்தி வேண்டி பூஜைகள் இடம்பெற்று பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் உருவப்படங்கள் வைக்கப்பட்டு விளக்கேற்றி மலர் தூவி ஆத்மா சாந்தி வேண்டி நினைவஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் வெருகல் பிரதேச சபையின் இலங்கை தமிழரசு கட்சியின் தவிசாளர், உதவி தவிசாளர், உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று கல்வி அமைச்சில் இடம்பெற்றுள்ளது.
வேதன முரண்பாடுகள், பதவி உயர்வு மற்றும் அதிபர்களின் சேவை தொடர்பான பிரச்சினைகள் குறித்து இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் உடனடியாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாடு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஏழாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் பதினெட்டாயிரத்து நூற்றி அறுபத்தி மூன்று மெட்ரிக் டன் உப்பு நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட உப்பின் மொத்த மதிப்பு ஆயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஒரு மில்லியன் ரூபாய் ஆகும். உப்பு இறக்குமதிக்காக ஐநூற்றி எழுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வழங்கப்பட்டு புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிய வருகின்றது.
இது தொடர்பான பரிந்துரை மற்றும் கோரிக்கைகள் போலீஸ் திணைக்களம் ஊடாக போலீஸ் மாதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகமே இதற்கு முழு பொறுப்பாவதால் இது தொடர்பாக விரைவில் அந்த திணைக்களம் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் தற்போது ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுள்ளதுடன் அதில் நான்கு மில்லியனுக்கும் அதிகமானோர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெற்ற சாரதி அனுமதி பத்திரங்களை வைத்துள்ளனர். இவற்றில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானோர் கனகரக வாகன சாரதி அனுமதி பத்திரங்கள் வைத்துள்ளதனால் அவற்றை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யும் புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.
நாட்டில் கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி தேசிய விலங்குகள் குறித்து நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
இவ்வாறு வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி நாட்டில் ஐந்து தசம் பதினேழு மில்லியன் குரங்குகளும் ஒன்று தசம் ஏழு நான்கு மில்லியன் மந்திகளும் இரண்டு தசம் ஆறு ஆறு மில்லியன் ராட்சத அணில்களும் மற்றும் நான்கு தசம் மூன்று நான்கு மில்லியன் மயில்களும் உள்ளதாகவும் அறிக்கையிடப்பட்டுள்ளது. இந்த தேசிய விலங்கு கணக்கெடுப்பு கிராம அலுவலர்களின் தலைமையில் சமுர்த்தி மேம்பாட்டு அதிகாரிகள், பொருளாதார மேம்பாட்டு அதிகாரிகள் மற்றும் விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர்களின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சிலாபம் அம்பகந்தவில பகுதியில் மனைவியை கணவன் தீ வைத்து எரித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
மனைவிக்கு தகாத உறவு இருப்பதாக சந்தேகித்து இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் குறித்த கணவர் அவரது மனைவியை தீ வைத்து எரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மனைவி சிலாபம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் முப்பத்தி ஒன்பது வயதுடைய பெண் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கணவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.